Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போகுது. அண்ட் ஸ்டோன்ஸோட கிளிட்டர் எல்லாமே டைமண்டில் இருக்க மாதிரி இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போதுங்க. அண்ட் காம்போ அப்படின்னாவே நம்மக்கிட்ட ஸ்பெஷல் ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. ஸோ எந்த காம்போ எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரப்போகுது. ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான ஸ்டட் பேட்டர்னில் ஸ்டோன்ஸ் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி ஃபினிஷிங், பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல அழகான பேட்டர்ன். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் எந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். இந்த மாடல் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ சேலுக்கு அவைலபிள் கிடையாது, அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து only for give away gift வின்னருக்கு. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவில் எது பிடிச்சிருந்தாலுமே பார்த்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். சைடில் பார்த்தீங்கன்னா ஏனை இருக்க மாதிரி, கீழே தாமரை பூ இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா full and full white stone hangings வர மாதிரியான மாடல். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், சூப்பராக பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் மேக் பண்ணியிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். செயின் டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் பண்ணால் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் டிஃப்ரென்ஸ் வரும். நம்ம இங்கே இந்த வீடியோவில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் செயினுக்கான ப்ரைஸ் தான் மென்ஷன் பண்ண போகிறோம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான model, ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்க கஜலட்சுமி அம்மன் டாலர். அண்ட் அதுக்கு மேலே நல்ல அழகான பேட்டர்னில் அட்டிகே பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்லா அழகாக பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் நல்லா அழகாக இருக்குங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது. பட்டை செயின் மாடலில் இருக்குது. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கிறதுனால உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. இந்த ஹார்ட் ஷேப் அட்டிகே வந்து ஒரு அல்டிமேட் டிசைனுங்க, சூப்பராக இருக்குது. இதில் full ruby multi colour combinations கூட அவைலபிள் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டான இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. நல்ல அழகான மாடல். ஸோ இதுவுமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன், நல்ல அழகான மாடல், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குப்பாங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கிற பேட்டர்ன். இதில் உங்களுக்கு வங்கி ரிங்குமே ஆட் ஆகிடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இந்த காம்போ பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல ஒரு கிராண்ட் லுக், ஃபுல் காம்போ, சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் ரொம்ப அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நார்மலாக இந்த காம்போவில் வந்து ஸோ இந்த ஒரு நாலு செட் கொடுப்போம் இல்லையா, வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக எக்ஸ்ட்ராவாக ஒரு ஐம்பொன் இயரிங் ஃப்ரீயாக கிடைக்க போகுது. இந்த காம்போ நார்மலாக இந்த ஃபோர் பீசஸ்க்கான ப்ரைஸஸ் மட்டும்தான் காம்போவாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்க போகுது. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்ன். இது வந்து சேம் டிசைன்லாம் கிடைக்காது, ரேண்டமாக ஒரு ரிங் தான் கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ த்ரீ டபுள் நைன் நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். இந்த சூப்பரான பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் இருக்க காம்போ கலெக்ஷன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் எல்லாமே நெருக்க நெருக்க ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்லா திக்காக திடமாக இருக்க மாதிரியான செயின் பேட்டர்ன், நல்ல அழகான மாடல். ஸோ லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி அட்டிகை பேட்டர்ன். இந்த அட்டிகையுமே நம்மளோட சேனலில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க அட்டிகை. ஏன் அப்படின்னா இது மட்டுமே எனக்கு ஒரு ஹண்ட்ரட் பீசஸ் மூவ் ஆச்சு இந்த அட்டிகை மட்டுமே. ஸோ அதுக்காக தான் ஸ்பெஷலாக சொல்கிறேன். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும் இந்த அட்டிகை பேட்டர்னுமே. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் சைடில் உங்களுக்கு செயின் மாடலுமே வந்துடும். பேக்கில் வந்து பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான மாடல். அண்ட் இந்த காம்போக்கு அடுத்த பார்த்தீங்கன்னா இயரிங் கலெக்ஷன்ஸ். சூப்பராக இந்த பீகாக் மாடலில் இருக்க மாதிரினா இயரிங்ஸ் வித் ஜிங்கியோட இருக்குங்க. நல்ல அழகான பேட்டர்ன். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட ரொம்ப அழகாக வந்துடும். வேர் பண்ணும் போதே ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இந்த இயரிங்ஸ்க்கு இது மாதிரி வங்கி ரிங்குமே வந்துடும். நல்ல அழகான மாடல். இந்த ஃபுல் காம்போ பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க இந்த காம்போ. நல்ல அழகான பேட்டர்ன், அட்டிகை, dollar chain, ring, earring and ring மாடலோட plus வந்து எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு ஒரு ஐம்பொன் ரிங்குமே கிடச்சிடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ்க்கு வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one two one double nine மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two one double nine, nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க. இந்த காம்போவில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் டாலர் செயின் கலெக்ஷன். ரொம்ப அழகான மாடலுங்க. இந்த டாலர் செயின் ஷைனிங் எல்லாமே பாருங்க, அந்த கோல்டு லுக் அப்படியே உங்களுக்கு இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன் செயின் மாடல், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான மாடல். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஆட்டம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இந்த காம்போவில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா அட்டிகை மாடல்.
சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ நம்ம டாலர் செயினுக்கு பேர் பண்ணுற மாதிரி அட்டிகை கலெக்ஷனில் இருக்குது. அன்னம் இருக்க மாதிரி கீழே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை செயின் மாடலில் பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான மாடலுங்க, சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகாக இருக்குது பேட்டர்ன் இதுவே. ஸோ இந்த காம்போக்கு இந்த இயரிங் கலெக்ஷன் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், எல்லா பேட்டர்னில் இயரிங்ஸ் இருக்க மாதிரி ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு ஒரு வங்கி ரிங் மாடலுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. பேக் சைடில் screw back type detachable model. So இந்த இந்த ஃபுல் காம்போ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஃபுல் காம்போ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போது எக்ஸ்ட்ராவாக இந்த ரிங்குமே கிடைக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன் ஃபைவ் ஜீரோ மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ சூப்பரான பீகாக் மாடலில் இருக்க மாதிரியான பெண்டன்ட், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஐம்பொன் டாலர் செயின், சூப்பரான மாடல். இதில் உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் வந்துடும். ரெண்டு சைடுமே உங்களுக்கு பீகாக் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த டாலர் செயின். டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் இதில் உங்களுக்கு சூப்பரான அட்டிகை மாடல். அட்டிகை பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்க மாதிரியான பேட்டர்ன், கீழே ஆட்டம் எதுவுமே இல்லாமல் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஒரு லீஃப் பேட்டர்ன் வர மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பட்டை செயின் மாடலில் பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். அண்ட் இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம டாலரில் பார்த்தோம் பீகாக் மாடல். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸ்லையுமே உங்களுக்கு பீகாக் மாடல் வர மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான பேட்டர்ன், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இயரிங்ஸ் காம்போவில் ரிங்குமே இருக்குது, வங்கி ரிங் மாடல். இதுவுமே நல்லா அழகாக மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இந்த காம்போக்கு ஒரு கிஃப்ட்டு ஐம்பொன் ரிங்குமே கிடச்சிடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த ஃபுல் காம்போட வியூவே சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இந்த காம்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இந்த ப்ரைஸஸ் வரும். தனித்தனியாக டாலர் செயின், அட்டிகை, இயரிங், ரிங் எல்லாமே தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் எப்பயுமே காம்போ மேக் பண்ணிட்டு இருக்கோம். அது நல்லாவே உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த காம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one seven five zero plus வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்கும். எப்பயுமே இல்லாத இப்போ ஒரு ரிங் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஹெச்எஸ்எல் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பியூர் ஐம்பொன்னில் காம்போ கலெக்ஷன். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் எந்த உங்களுக்கு காம்போ பிடிச்சிருந்தாலுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் ஹஸ்.